வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மே மாதம் 15ஆம் தேதி முதல் 31 தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும். இவங்களை வந்து எமோஷ்னல் ப்ளஸ் சென்டிமெண்டல் ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாகட்டும் துக்கமாகட்டும் அதனுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிடுவாங்க. ரொம்பவுமே அதை வந்து ஓவர் எக்ஸாஜுரேஷன் அவங்களுக்கு அவங்களே பண்ணிப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு இரட்டைத்தன்மையிலே தான் அமையும். அதாவது இந்த ஏற்றம் இறக்கம், நல்லது கெட்டது, சரி தப்பு அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்களையே பின்னி பிணைஞ்சதாக இருக்கும். எல்லா சமாச்சாரங்களையுமே இந்த ரெண்டு விஷயங்களையும் அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வருவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து இது இப்படி தான் அப்படின்னு சொல்லி முழுமையாக ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இன்றைக்கி இது இப்படி இருக்குது அல்லது இவங்க இப்படி இருக்காங்க, நாளைக்கு இது எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையில் தான் இவங்களுடைய பொதுவான வாழ்க்கை அப்படிங்கிறதே இருக்கும். இப்போ அதனால் வந்து எதையுமே அல்லது யாரையுமே இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் அதை அப்படியே பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு தான் சிக்கலாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து இவங்களுடைய வாழ்க்கையில் ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவுமே தேவை. அதாவது இந்த இடம் காலம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி செயல்பட தெரிஞ்சிருக்கணும். சிலருக்கு சுய ஜாதக அமைப்பின்படி இது தானாகவே ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நிலைக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்த்துக்கிட்டே போவாங்க. பட் ஒரு சிலருடைய ஜாதக அமைப்பு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருக்கும். அவங்க கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக ஒரே விஷயத்தை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பட் அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நகரவே நகராது, ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் புத்தியாக மனமாக அப்படின்னு வரும்போது மனம் அப்படிங்கிறத இவங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். எதையுமே வந்து ஒரு நிலைப்புத்தன்மையோடு எதிர்பார்க்கவே முடியாது. அது கண்டினியூஸாக மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாற்றத்திற்கு உட்பட இவங்க தயாராக இருக்கணும் எப்பவுமே. ஆனால் அதே போல் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுய ஜாதகம் இவங்களுக்கு நல்லபடியாக அமையும் பட்சத்தில் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டே இருக்கும். என்னதான் கால நேரங்கள் அமைப்புப்படி ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தாலும் கூட திரும்பவும் அந்த வளர்ச்சியை நோக்கி அது திரும்பவும் போக ஆரம்பிச்சிடும். பட் அதுவே சுய ஜாதகத்தில் நெகட்டிவான அமைப்பு இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கஷ்ட நஷ்டங்களை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். என்னதான் இவங்க இழுத்து இழுத்து பிடிச்சி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு இருந்தாலும் கூட திரும்பவும் தேவையில்லாத ஒரு கஷ்ட நஷ்டங்களை நோக்கி தான் அது போயிட்டு இருக்கிறதை பார்க்கலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களுமே இந்த இரட்டைத்தன்மையிலே வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இவங்க வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஆனால் அதே போல் இவங்க வந்து ரொம்பவுமே சென்டிமெண்டான ஆட்கள், ரொம்பவுமே ஜோவியலான போர்ஷனும் கூட, கலை ஆர்வம் மிக்கவங்க, குடும்ப பற்று மிக்கவங்க, குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இளம் வயதுலேருந்து குடும்ப பொறுப்புகளை சுமக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி என்னதான் இவங்க வந்து பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட மற்றவங்ககிட்ட இருந்து குற்றம் குறைகளையே பேச்சுக்களாகவும் பேச்சுக்களாகவும் வாங்க. மற்றவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அப்படிங்கிறதே இவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான காரியம்தான். பட் இருந்தாலுமே இவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ஆசை எதிர்பார்ப்பு எல்லாமே அதுவாக தான் இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் ஒரு சாதுரியம் மற்றும் சாதுவான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எப்பயுமே ஒரு அளவான அமைப்புகளில் தான் இவங்களுக்கு வேலை செய்யும். அதாவது சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சம்பாத்தியம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும், நல்ல சொத்து சுகங்களோட ஆஸ்தி அந்தஸ்து வாகன வசதிகளோடு இருப்பாங்க. ஆனால் அதை எதையுமே அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. இவங்க எங்கேயோ இருப்பாங்க, அதெல்லாம் எங்கேயோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தும் கூட அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை அப்படிங்கிறது இருக்காது. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலம் முழுக்க அதை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த சொத்து சுகங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் பட்டும்படாமல் இருந்தால் வேலை செய்யும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்புகளை தான் வேலை செய்யும். அதே போல் இந்த பொது விஷயங்கள் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் இவங்க கொஞ்சம் அளவாக தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்க வந்து இவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரியங்களுக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. வெளி விஷயங்களை பற்றிலாம் அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான நபர்கள் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அடிக்கடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து வந்து போயிட்டே தான் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கடினமான காரியம்தான். ஏன்னா சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க இறங்கி போகிறதுக்கு தயாராக இருந்தாங்க கூட மற்றவங்க ஒத்து வர மாட்டாங்க. மற்றவங்க ஒத்து வர நேரத்தில் இவங்க இறங்கி போக மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக நிறைய விஷயங்கள் நடைபெறுவதை பார்க்கலாம். அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து இவங்களோட லைஃப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. கொஞ்சம் தேவையில்லாத தொந்தரவுகள் இந்த விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு கலவையான நிலைகள்லேயே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. பட் குடும்ப உறவுகள் ரீதியாக பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக தான் இருக்கும். சில நேரங்களில் ரொம்பவுமே அட்ஜஸ்ட் பண்ணி போகவும் செய்வாங்க. ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் மீன் பிடிவாதம் பிடிக்கவும் செய்வாங்க. இவங்களும் சரி, இவங்க கூட இருக்கிறவங்களும் சரி. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். உங்களுடைய பெற்றோர்கள் கொஞ்சம் காரசாரமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வயதிற்கேற்ப பெற்றோர்கள் வகையில் இந்த பற்றின்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருவதை பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவு கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இவங்க வந்து உடன்பிறப்புகள் மேலே பிரியம் அதிகம் உடையவங்க. இந்த உடன்பிறப்புகளுடைய சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. ஸோ பொதுவாகவே இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு வரும்போது இது வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். திருமண வாழ்க்கை அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகள் இருந்தாலும் கூட குடும்ப ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள், குறிப்பாக இந்த வீண் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருப்பதை பார்க்க முடியும். நிறைய பேரை பார்க்கலாம், திருமண பிறகு திருமண உறவுகளில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மீறி அனுசரித்து இருக்கவும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரியான திருமண வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அதிகம் இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் சுக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனால் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய குழந்தைகள் புத்தி சாதுரியம் மிக்கவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து பெரும்பாலும் கொஞ்சம் எமோஷ்னலாகவே எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்க. பட் இவங்களுடைய குழந்தைகள் வந்து இது கொஞ்சம் ஆப்போசிட்டாக எல்லாத்தையும் ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அதனால் இவங்களை காட்டிலும் இவங்களுடைய குழந்தைகளுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இதை வந்து ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குறிப்பாக உறவினர் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமான சமாச்சாரங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக தான் எல்லா விஷயங்களும் செய்ய வேண்டியதாக இருக்கும். பட் இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு கட்டாயத்தில் செஞ்சுக்கிட்டும் இருப்பாங்க. இந்த நண்பர்களுடைய விஷயங்கள் அப்படின்னு ரொம்ப நிறைய விஷயங்கள் கொஞ்சம் தேவையில்லாத கஷ்ட நஷ்டங்களை மன வருத்தங்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் எமோஷ்னலாக சில விஷயங்களை அவங்கக்கிட்டையும் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஸோ இதனால் இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஒரு கலவையான அமைப்புகளில் தான் இருக்கும். பலாப்பழம் போல் வெளித்தோற்றத்துக்கு பார்க்க கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கும். பட் இருந்தாலும் அதனுடைய சுவை தோடி இவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது வந்து இவங்களுக்கு ஒரு மாதிரியான சாதகமான அமைப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க வந்து ஹார்ட் ஒர்க்கை விரும்பக்கூடியவங்க இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்கை தான் அதிகம் விரும்புவாங்க. வேலைப்பாடுகளில் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க.
நூதன முறையில் சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ஸ்பெகுலேட்டிங் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. சுய ஜாதகம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அதுவே நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நிறைய ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த பலன்களை அது கொடுத்துட்டு வரும். ஸோ ஓவராலாக இந்த மே மாதம் 15 முதல் 31 தேதி வரையில் பிறக்கக்கூடிய உங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாக வாழ்க்கையை வந்து நல்லது கெட்டது கலந்தது தான் வாழ்க்கை, அதனால் நல்ல விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு நிலை தான் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கும். ஸோ உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி இந்த விஷயங்களுடைய விளைவுகள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியோட நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு வர்றது இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.